உடம்பு ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அவங்கள வந்து யார் கேர் பண்ணிக்கிட்டாலும், அவங்ககிட்ட யார் என்னதான் பேசினாலும் அவங்க ஹஸ்பண்ட் வந்து பேசுகிற மாதிரி இருக்காது. ப்ரெக்னென்சி டைமில் நிறைய மூட் ஸ்விங்ஸ் வரும். ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. நிறைய திட்டுவாங்க, அழுவாங்க, எதுக்கு சண்டை போடுறாங்கன்னு தெரியாது, எதுக்கு அடம் பிடிக்கிறாங்கன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய மூட் ஸ்விங்ஸ் வந்து ப்ரெக்னென்சி டைம்ல இருக்கும். ஒய்ஃபை வந்து அடிக்கடி வெளியே கூட்டிகிட்டு போகலாம். வெளியே கூட்டிகிட்டு போறீங்க அப்படின்னாலே அவங்களுக்கு அந்த மைண்ட் சேஞ்சஸ் வந்து வரும். விதவிதமாக சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசைகள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் கையால் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க இன்னுமே வந்து ஹாப்பியாக இருப்பாங்க. முடிஞ்ச வர மாசம் மாசம் போகிற செக்கப்புக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு நீங்களே வந்து கூட்டிட்டு போங்க. ப்ரெக்னன்சி டைம்ல அவங்கள எப்படி பார்த்துக்கிறீங்க அப்படிங்கிறத வச்சு தான் அவங்கள வந்து உங்களை ஜட்ஜ் ஜட்ஜ் பண்ணுவாங்க. ஸோ ப்ரெக்னன்சி டைம்ல அவங்கள இன்னுமே ஜாஸ்தியாக நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கோங்க. மாதிரி பொண்ணுங்களுக்கு சொல்லவே வேண்டாம். கொஞ்சமாக நீங்கள் பூ வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாலே போதும், அவங்க அவ்வளோ ஹாப்பி ஆயிடுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து பண்ணுங்க, அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கை கால் அமுக்கி விடுங்க. பாவம் இல்ல, என்ன இப்படி சொல்றேன் அப்படின்னு நினைக்காதீங்க.